ஓம் சாந்தி. நறுமணம் கொடுக்கக்கூடியவை மலர் தோட்டங்கள் என்று சொல்வார்கள். வகை வகையான மலர்கள் அதில் பூத்திருக்கும்போது எந்த அழகையும் ரசிப்பாங்க, பூ அந்த நறுமணத்தையும் ரசிப்பாங்க. சாதாரண மலர்களிலேயே பாபா இப்பேற்பட்ட உயர்ந்த தந்தை இன்று வரும்பொழுதே இந்த மலர் தோட்டத்தை எவ்வளோ உயர்வாக பார்க்கின்றார் பாருங்க. சுயராஜ்ய சபை, அதிகாரி குழந்தைகளுடைய சபை இது. அதில் என்னென்ன நறுமணத்தை பார்க்குறார் பாருங்க. அலௌகீக நறுமணம், அது லௌகீக நறுமணம், இது வந்து அலௌகீக நறுமணம். லௌகீக குடும்பத்தில் கூட ஒவ்வொரு குழந்தைகிட்ட ஒவ்வொரு சாதாரண குணங்கள், அன்பு, கருணை, ஒன்று ஒன்று சிறப்பாக இருக்கும். இந்த இந்த நம்மளுடைய ராஜ்ய சபையில் பாபா பார்க்குறாரு ஆன்மீக பொலிவு, ஆன்மீக கமலாசனம், ஆன்மீக கிரீடம் மற்றும் திலகம், முகத்தின் பிரகாசம், மனநிலையின் ஸ்திதி, சிறந்த ஸ்மிருதி. அந்த நினைவின் மூலமே வாயு மண்டலத்தில் அலௌகிகமான நறுமணம் மிகவுமே ரமணிகரமான, மிகவுமே கவரக்கூடியதாக இருக்கிறது என்று அத்தனை அலங்காரத்துடன் பார்க்கின்றார் ஒவ்வொரு குழந்தையையும். ராஜ்ய பதவியில் வரக்கூடிய குழந்தைகள் அப்பேற்பட்ட சபையை பார்த்து பாப்தாதா ஒவ்வொரு ராஜ்ய அதிகாரி ஆத்மாவையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார் என்று கூறுகின்றார். அலௌகிக நறுமணம், எப்படி விசித்திரமான சபை கூட சொல்கின்றார், ராஜ்ய சபையாக பார்க்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மதுபனில் வந்திருக்கும் பாட்சிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பின் போது அக்குழந்தைகளை பார்த்து கூறுகின்றார், சுய தரிசன சக்கரதாரி சிறந்த ஆத்மாக்களாக ஆகிவிட்டுள்ளீர்கள், இதுபோல அனுபவம் செய்கிறீர்களா? சுய தரிசன சக்கரதாரி ஆகிவிடுவது என்றாலே சுய தரிசன சக்கரதாரியாக ஆகிவிடும் பொழுது மற்ற எல்லா சக்கரங்களும் முடிந்து போய்விடுகின்றன. தேக உணர்வினுடைய சக்கரம், சம்பந்தத்தினுடைய சக்கரம், பிரச்சனைகளின் சக்கரம், மாயையினுடைய எவ்வளவு சக்கரங்கள் இருக்கின்றன. ஆனால் சுய தரிசன சக்கரதாரி ஆகிவிடும் பொழுது இந்த எல்லா சக்கரங்களும் முடிந்து போய்விடுகின்றன. எல்லா சக்கரங்களிலிருந்தும் வெளியேறி விடுகிறீர்கள். இல்லை என்றால் வலையில் சிக்கி கொண்டு விடுகிறீர்கள். ஆக முதலில் சிக்கி இருந்தீர்கள், இப்பொழுது வெளியே வந்து விட்டீர்கள். அறுபத்தி மூன்று பிறவிகளோ அநேக சக்கரங்களில் சிக்கி கொண்டிருந்தீர்கள். மற்றும் இந்த சமயத்தில் இந்த சக்கரங்களிலிருந்து வெளியேறி வந்து விட்டீர்கள். எனவே மீண்டும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அனுபவம் செய்து பார்த்து விட்டீர்கள் அல்லவா? அநேக சக்கரங்களில் சிக்கி கொண்டு விடும் பொழுது அனைத்தையும் இழந்து விட்டீர்கள். மேலும் சுயதர்சன சக்கரதாரி ஆகிவிடும் பொழுது தந்தை கிடைத்து விட்டார். ஆக எல்லாமே கிடைத்து விட்டது. எனவே சுயதர்சன சக்கரதாரி ஆகி மாயையை வென்றவராக ஆகி முன்னேறி கொண்டே செல்லுங்கள். இதனால் எப்பொழுதும் லேசாக இருப்பீர்கள். எந்த ஒரு சுமையும் அனுபவமாகாது. சுமைதான் உங்களை கீழே இழுத்து வருகிறது. மேலும் லேசாக ஆகிவிடும் பொழுது உயர பறந்து கொண்டே இருப்பீர்கள். எனவே பறக்கக்கூடியவர்கள் ஆவீர்கள் அல்லவா? பலவீனமானவர்கள் ஒன்றும் இல்லையே. ஒருவேளை ஒரு சிறகு கூட பலவீனமாக இருந்தது என்றால் அது கீழே இழுத்து வந்துவிடும், பறப்பதற்கு விடாது. எனவே இரண்டு சிறகுகளுமே வலுவாக இருந்தது என்றால் இயல்பாகவே பறந்து கொண்டே இருப்பீர்கள். சுய தரிசன சக்கரதாரி ஆவது என்றாலே பறக்கும் கலையில் செல்வது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அவ்யக்த முரளி ஞான சிந்தனை ரிவைஸ் ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. கிரீடம் பிராமண வாழ்க்கையின் விசேஷ தூய்மையினுடைய அறிகுறியாகும். முகத்தின் பிரகாசம் ஆத்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான ஆத்மீகத்தின் பிரகாசமாகும். ஒருவேளை வேறு யாராவது இருக்கிறார்கள் என்றால் இங்கு புத்தி போகக்கூடாது, அங்கு போகக்கூடாது என்று உழைப்பு செய்ய வேண்டியிருக்கும். ஒரு தந்தை தான் அனைத்துமாக இருக்கிறார் என்றால் புத்தி எங்கே போகும்? போகவே முடியாது. பிராப்தி பவ என்ற வரதானம் எட அடைய ஆத்மா ஒருபொழுதும் அலட்சியத்தன்மையில் வர முடியாது. போராட்டத்திலேயே நேரத்தை இழக்கக்கூடாது. ஒருவேளை போராட்டத்திலேயே நேரத்தை இழந்தீர்கள் என்றால் கடைசி நேரத்திலும் யுத்தத்திலேயே இருப்பீர்கள். இருப்பதே ஒரே ஒரு தந்தை, இரண்டாவது என்று யாருமே இல்லை என்று இருக்கும் பொழுது எங்கே போவீர்கள்?
பிராப்தியே பிராப்தி ஆகும். பிராமணர்கள் என்றாலே மகான். ஒவ்வொரு செயலும் மகான், ஒவ்வொரு வார்த்தையும் மகான், ஒவ்வொரு சங்கல்பம் கூட மகானாகும். அறிவியல் என்பது என்ன என்று ஒவ்வொரு குழந்தைக்கு கூட தெரியும். அமைதியின் சக்தி அறிவியலை விடவும் உயர்ந்தது. தேக உணர்வினுடைய சக்கரம், சம்பந்தத்தினுடைய சக்கரம், பிரச்சனைகளின் சக்கரம், மாயையினுடைய எவ்வளவு சக்கரங்கள் இருக்கின்றன. சுயதர்சன சக்கரதாரி ஆகிவிடும் பொழுது இந்த எல்லா சக்கரங்களும் முடிந்து போய்விடுகின்றன. எல்லா சக்கரங்களிலிருந்தும் வெளியேறி விடுகிறீர்கள். இல்லை என்றால் வலையில் சிக்கிக் கொண்டு விடுகிறீர்கள். முதலில் சிக்கி இருந்தீர்கள், இப்பொழுது வெளியேறி வந்து விட்டீர்கள். அறுபத்தி மூன்று பிறவிகளோ அநேக சக்கரங்களில் சிக்கிக் கொண்டிருந்தீர்கள் மற்றும் இச்சமயத்தில் இந்த சக்கரங்களில் இருந்து வெளியேறி வந்து விட்டீர்கள். எனவே மீண்டும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு விதமான சுமையும் அனுபவமாகாது. சுமைதான் கீழே இழுத்து வருகிறது. லேசாக ஆகிவிடும் பொழுது உயர பறந்து கொண்டே இருப்பீர்கள். ஒருவேளை ஒரு சிறகு கூட பலவீனமாக இருந்தது என்றால் அது கீழே இழுத்து வந்துவிடும், பறப்பதற்கு விடாது. இரண்டு சிறகுகளுமே வலுவாக இருந்தது என்றால் இயல்பாகவே பறந்து கொண்டே இருப்பீர்கள். யோகி ஆவது என்றால் தந்தை மற்றும் நான், மூன்றாம் அவர் என்று யாரும் இல்லை. ஒரு பொழுதும் எந்த ஒரு ஆத்மா மீதும் வெறுப்பின் பார்வை இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி.